Hi friends, நாம் இப்போது சுக்கு காஃபி பவுடர் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ஈவினிங் டைமில் டீ குடிக்கிறதுக்கு பதில் இதை வந்து நம்ம கொதிக்க வச்சு குடித்தோம்னா உடம்புக்கும் நல்லது, ஹெல்த்தியாகவும் இருக்கும் உடம்பு. சளி பிரச்சனையெல்லாம் இருந்ததுன்னா நம்ம இந்த சுக்கு காஃபி பவுடர் வச்சு குடிக்கலாம். நார்மலாகவே வந்து நம்ம டெய்லியுமே இதை குடிக்கலாம், ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நைட் டைமில் வந்து உங்களுக்கு தூக்கம் வரல அப்படின்னா நீங்கள் இதை வந்து நைட்டில் கொதிக்க வச்சு குடித்தா நல்லா தூக்கம் வரும். இப்போது இது செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன என்னங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வந்து சுக்கு எடுத்துக்கணும். ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு சுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு, அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் டீ தூள் எடுத்துக்கோங்க. அப்புறம் கிராம்பு ஏலக்காய் எடுத்துக்கலாம். டீ தூள் வந்து ஆப்ஷன் தான். சுக்கை வந்து நான் ஒரு வாணலில் போட்டு லைட்டாக சூடு பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம அரைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து நைஸாக பவுடராக இருக்கும், கிறிஸ்பியாகவே இருக்கும். அது கூடவே வந்து நான் ஏலக்காய், கிராம்பு, மிளகு, அப்புறம் தனியா எல்லாத்தையுமே போட்டுடுறேன். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம செவக்கெல்லாம் வறுக்கக்கூடாது, லைட்டாக சூடு தான் பண்ணணும். ஏன் நம்ம சூடு பண்ணணும்னா ரொம்ப நாளைக்கு வரும். அதே மாதிரி நம்ம அரைக்கும் போது வந்து நல்லா ஈஸியாக பவுடர் ஆகும், அதுக்காக தான். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நம் மிக்ஸ் பண்ணும் போது பார்த்திங்கன்னா இதுலேருந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். அது வரைக்கும் நம்ம வந்து இதை வந்து வாணலில் வச்சு லைட்டாக வறுத்துக்குவோம். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களாம் வந்து நம்ம இதை டெய்லி குடிக்கிறோம் அப்படின்னா நல்லா வந்து வெயிட் லாஸ் ஆகும், நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நான் சுக்கை மட்டும் எடுத்து லைட்டாக தட்டிக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம இதை அப்படியே மிக்சியில் போட்டோன்னா அந்த மிக்சியில் இருக்க பிளேடு வந்து சீக்கிரமாக வந்து வீணாக போயிடும். அதனால் இதை நம்ம வந்து லைட்டாக தட்டிக்குவோம் கையால். இப்போ பார்த்திங்கன்னா இது மாதிரி நான் லைட்டாக தட்டி எடுத்துக்கிட்டேன். இதை மட்டும் வந்து ஃபஸ்ட்டு நம்ம போட்டு அரைச்சிக்குவோம். ஃபஸ்ட்டு சுக்கு மட்டும்தான் அரைக்கணும். சுக்கை மட்டும் தனியாக பவுடர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் இது கூடவே வந்து நம்ம தனியா, மிளகு, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் சூடு ஆறின பிறகு நம்ம இதை அரைச்சிக்குவோம். இது நல்லா வாசனையாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது எல்லாருமே வந்து வீட்டில் இதை பவுடர் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. குழந்தைங்களுக்கெல்லாம் சளி பிடிச்சிருந்தா கூட இதை நல்லா கொதிக்க வச்சுட்டு ஒரு பாலாடை அளவுக்கு கொடுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை நான் எல்லாத்தையும் அரைச்சிட்டேன். இதுக்கப்புறம் வந்து நான் டீ தூள் போட போகிறேன். இது வந்து ஆப்ஷன் தான், ஜஸ்ட்டு கலர் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் இது போடுறேன். ஒரு டென் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மட்டும் போட்டுட்டு லைட்டாக வந்து ஓட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாலாம் அரைக்கக்கூடாது.
அப்போ தான் வந்து இது மிக்ஸ் ஆகுங்கிறதுக்காக தான் நான் லைட்டாக ஓட்டுறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஸ்பூனால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் இதுக்கு வந்து தனியாக ஒரு பாக்ஸ் வச்சுருக்கிறேன். ஸோ சுக்கு காஃபின்னு போட்டு அதில் எழுதி வச்சுருக்கிறேன். அதில் வந்து நான் இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இது வந்து எனக்கு ஒன் மந்த்ஸ் வரைக்கும் வரும். இதை நீங்கள் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி கருப்பட்டி, அப்படி இல்லைன்னா பனங்கல்கண்டு, அப்படி இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம். அது மூணுமே இல்லைன்னா நீங்கள் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்தா ரெண்டு பாலாடை அளவுக்கு கொடுங்க. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் சேர்த்துருக்க பொருள்லாம் பார்த்திங்கன்னா வந்து செரிமானத்துக்கு வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் யாருக்காவது இருந்தது, அதாவது செரிமானம் ஆகாமல் இருக்கிற பிரச்சனையெல்லாம் இருக்குது யாருக்காவதுன்னா, இதை மாதிரி நீங்கள் கொதிக்க வச்சு குடிச்சிங்கன்னா சீக்கிரமாக சரியாயிடும். மலச்சிக்கல் பிரச்சனை இருந்தாலும் இதை குடிக்கும் போது சரியாகிடும். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.